நம்ம குக்கரில் பண்ணின ven pongal நல்லா ரெடி ஆகிட்டு. நான் வந்து இதை ஈஸி மெத்தடில் பண்ணிட்டேன். எப்படி பண்ணினேன் அப்படின்னா, அரை டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் பயத்தம்பருப்பு போட்டுட்டேன். அவ்வளவு தேவை கிடையாது பயத்தம்பருப்பு, இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்கட்டுமேங்கிறதுக்காக போட்டுருக்கேன். இதுக்கு வந்து நான் மூணு டம்ளர் ஜலம் விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா களைஞ்சிட்டு நல்லா ஜலத்தை விட்டு நல்லா கொதி வந்த உடனே இந்த அரிசியும் பருப்பையும் போட்டுண்டு நான் வந்து பருப்பை வந்து இதுக்கு வந்து இந்த ven pongalுக்கு வந்து பருப்பை நான் வறுக்கலை, அப்படியே போட்டுட்டேன். ஹோட்டல் ஸ்டைலில் பண்ணலாம் அப்படின்னுட்டு விசில் வந்து மூணு விசில் விட்டுருக்கேன். அப்புறம் இது அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை விட்டுட்டு அப்புறம் தனியாக இது இப்போவே நான் போட்டுன்ட்டேன். மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை, பெருங்காயம், முந்திரி இதெல்லாம் வந்து இஞ்சி இல்லாதனால போடலை. மீதி எல்லாத்தையும் வறுத்து இப்போவே போட்டு நல்லா மூணு விசில் விட்டு உப்பு எல்லாம் போட்டு மூணு விசில் விட்டு இறக்கியாச்சு. இப்போ அருமையான ven pongal நிமிஷமாக ரெடி ஆகிடுது. உங்களுக்கு அர்ஜென்ட்டாக எங்கேயா போகணும் வரணும் சீக்கிரம் சட்டுன்னு பண்ணணும்னா இந்த மெத்தடில் பண்ணுங்க, ஈஸியாகிடும். இப்போ நான் இன்னும் கொஞ்சம் நெய் விடுறேன். இதில் இவ்வளோ நெய் விடணும், விட்டால் அப்படியே ஜம்முன்னு வரும். இப்போ நம்மளுடைய ven pongal ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை கலர வேண்டாம், அப்படியே விட்டுடலாம். கலரவே வேணாம். அடுப்பை சின்னதாக்கிட்டு நல்லா மூடி வச்சுடலாம். பரிமாறுற நேரத்துக்கு எடுத்து போட்டேன்னா அப்படியே அல்வா மாரி வந்துடும். நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க.